தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாஜகவில் இணையும் சாட்டை துரைமுருகன், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சாட்டை வலையொலியில் வரும் கருத்துக்கள் துரைமுருகன் அவர்களின் தனிப்பட்ட கருத்து என்றும் அந்த கருத்துக்கு கட்சி பொறுப்பேற்காது என்று தனது அறிக்கையில் வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதற்கு சாட்டை துரைமுருகன் முழு மனதோடு அதனை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் எப்போதும் அண்ணன் சீமானுக்கு தம்பியாக இருப்பேன் என்று காணொலி வெளியிட்டிருந்தாருங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் சாட்டை துரைமுருகன் பாஜகவில் இணைகிறார் என பொய்யான செய்திகளை மக்கள் மத்தியில் பரப்பி வருகிறார்கள். அண்ணன் சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, அதனால் நயினார் நாகேந்திரன் தலைமையில் சாட்டை துரைமுருகன் பாஜகவில் இணைய உள்ளார் என ஊடகங்கள் தங்கள் இஷ்டத்துக்கு செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். முக்கியமாக பாஜகவில் சாட்டை துரைமுருகன் இணைகிறார் என்ற செய்தியை சுட்டிக்காட்டி சாட்டை துரைமுருகன் தனது எக்ஸ் தளத்தில், ஆனால் இந்த விஷயம் எனக்கே தெரியாது என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. முக்கியமாக சாட்டை துரைமுருகன் அவர்களின் இந்த கருத்துக்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் நாம் தமிழர் கட்சியின் IT wing பொறுப்பாளர் சகோதரி சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்கள் எல்லா பத்திரிகைக்கும் தகவல் கொடுத்துட்டு அடுத்த முறை டிபி மாற்றவும் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே போல் சொக்கநாதன் என்ற சகோதரர் வந்து இதென்ன பிரமாதம், கட்சிக்கே தெரியாமல் கட்சி கூட்டணியெல்லாம் வைக்குது, கூட்டணி வைத்தது அண்ணன் சீமானுக்கும் தெரியாதாம், எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும், அதை சொல்லி திமுக வாக்குகள் வாங்கணும், திராவிட பித்தலாட்ட திட்டம் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாஜகவில் இணைகிறார் என பொய்யான செய்திகளை இந்த ஊடகங்கள் வெளியிட்டு வருவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.